Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் தங்கமே. இந்த உறவு என்னிடம் வந்துவிடாதா என்று கடைசி நிமிடத்தில் கூட ஏங்கி தவிக்கும் உனக்கு நிச்சயம் அந்த உறவை நான் உன் கண் முன் நிறுத்தி வைப்பேன் தங்கமே. நீ கைகூப்பி வேண்டிய ஒவ்வொரு வார்த்தையும் என்னிடம் இருக்கின்றது. உன் அன்பு, நம்பிக்கை, பக்தி இவை அனைத்தும் உன்னை நான் என்றும் காப்பாற்றும் கவசமாக மாறிவிட்டன. இனி உன் வாழ்க்கையில் பயம் என்ற சொல் இருக்காது. உன் முன் நிற்கும் ஒவ்வொரு தடையையும் உடைத்து உனக்கு வெற்றியின் பாதையை நான் திறப்பேன். உன் குடும்பம் ஆரோக்கியம், அமைதி, வளம் ஆகியவற்றால் நிரம்பட்டும். நீ கண்ட கனவு அனைத்தும் உன் கண்முன் நான் நடத்தி வைப்பேன். நீ தினமும் என்னை நினைக்கும் அளவுக்கு உன்னுடைய உயிரான உறவை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் என்னை வழிபடுவதை கூட சில நேரங்களில் மறந்து விடுகின்றாய். அந்த அளவிற்கு உன் உறவின் மீது நீ அதிக அளவு அன்பு வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. உனக்கான உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் இப்போது சேர்க்கப் போகின்றேன். என்னிடம் நீ வைத்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருகின்றேன் தங்கமே. எப்பத்தான் என் வாழ்க்கையில் நன்மை வரும் முருகா என்று நான் உன் வார்த்தையை மட்டும் கேட்கலை, உன் மனதில் இருக்கும் வலியையும் உணர்ந்தேன். நீ விளக்கேற்றும் பொழுது நீ என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை பார்த்தேன். உன் மனதில் விரும்பிய எண்ணங்களை அறிந்தேன். என்னிடம் ஒளிக்காமல் கொடுத்த உன் மனதை நான் அறிவேன். எப்போ என் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரும் என்று கேட்டாயோ, எப்போ என் வீட்டில் நிம்மதி வரும் என்று கேட்டாயோ, நீ ஏற்றிய தீபமே உன் முன்னால் வெளிச்சம் வருகிறது என்றால் உன் வாழ்க்கையில் உன் அப்பன் முருகன் விளக்கேற்றி வெளிச்சத்தை தருவேன் தங்கமே. நிச்சயமாக உன் உறவுடன் நீ சேரும் காலம் வரும். உன் வாழ்க்கையின் புதிய வாசல் உன் உறவுக்காக திறந்து வை. அதில் முதலாவது அடியை சிறப்பாக வைக்கப் போகின்றாய். சின்ன மாற்றம் இல்லை. இனி நிரந்தரமாக உன் உறவுடனே நீ இருக்கப் போகின்றாய். இது உன் வாழ் நாளையே புதிய விதத்தில் எழுத போகும் நல்ல தருணம்.
உன் பெயரால் வெற்றியும் உன் நம்பிக்கையால் வாழ்க்கையும் அழகாக போகின்றது தங்கமே. உன் துணையை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். இருவரும் வாழ்க்கையில் ஒன்றாக ஜெயமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த குறையும் இல்லாமலும் என் ஆசிர்வாதத்துடன் வாழப் போகின்றீர்கள். காலம் வரும்பொழுது அனைத்தும் உன்னை வந்து சேரும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.